நிமிஷங்க இந்த வீடியோவை மேலே தள்ளிடாமல் பாருங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து திருக்கடையூர் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நானும் எங்கள் அக்கா அப்புறம் எங்கள் தம்பி ஃபேமிலி எல்லோரும் போயிட்டுருக்கோம். நாங்கள் ஏன் திருக்கடையூருக்கு போகிறோன்னா, சமீபத்தில் எங்கள் தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதனால் வந்து எங்கள் அக்கா வந்து தம்பிக்கு வந்து அந்த கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணணுன்னு சொல்லி வேண்டிக்கினாங்களாம். ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கி வந்து அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு எங்கள் அக்கா கூப்பிட்டுட்டு போனாங்க. இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் உடனுறை வந்து ஸ்ரீ அபிராமி அம்மாள் வந்து இருக்காங்க இந்த கோவிலில். எங்கள் அக்கா போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு மாலை, உள்ளே யானை இருக்குது, அதுக்கு பழம்லாம் வாங்க போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே கோயில் வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளே வந்து நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. ஸ்ரீ அமிர்த கடகேஸ்வரர் உடனுறை வந்து ஸ்ரீ அபிராமி அம்மாள். எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜட்ஜி ஃபேமிலி வந்து போயிட்டு இருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஜட்ஜாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஐயர் வந்து வெளியிலே வந்து அவங்களுக்கு சிறப்பாக வரவேற்று கோயிலோட ஸ்தல வரலாறு இதெல்லாம் பற்றி சொல்லிவிட்டு மேலதாளத்தோடு கூட்டிகிட்டு போனாங்க. நாங்களும் அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணி பின்தொடர்ந்து போனோம். கோயில் முன்னாடியே பார்த்திங்கன்னா வந்து யானை, பெரிய யானை. யானைக்கு வந்து எல்லோரும் வந்து காசு கொடுத்தா தான் அந்த யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுது. நாங்கள் வந்து மாதுளம்பழம் ஆப்பிள்லாம் வாங்கின்னு போனோம். பழம் கொடுத்தா யானை வாங்கி வாயில் போட்டுச்சு, ஆனால் ஆசீர்வாதமே பண்ணலை. அப்புறம் என்ன பண்ணுறது, நாங்களும் சில்லறை காசு கொடுத்து யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் போனோம். எங்கள் தம்பி பையன் ரொம்பவே எதிர்பார்த்தான், பழம் கொடுத்தா யானை சந்தோஷப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். ஆனால் யானை என்ன பண்ணுச்சு, காசை வாங்கிக்கின்னு அதான் ஆசீர்வாதம் பண்ணுச்சு, பழம் கொடுத்தா ஆசீர்வாதம் பண்ணலை. அப்புறம் உள்ளே வந்து நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண போயிட்டு யானைக்கு பழம்லாம் கொடுத்துட்டு உள்ளே வந்து நாங்கள் வந்து சாமியை தரிசனம் பண்ண போயிட்டோம். ஸ்ரீ அமிர்த கடகேஸ்வரர் அவருக்கு வந்து இடப்புறமாக வந்து மார்க்கண்டேயர் இருக்கார். சாவா வரம் பெற்ற மார்க்கண்டேயர் வந்து யமன் வந்து பாசக்கயிறு எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வந்து யமன் கிட்ட நெருங்கும்போது சிவன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, யமனை வந்து காலால் மிதித்து, ஒரு கை காலால் மிதித்து மார்க்கண்டேயருக்கு வந்து சாகா வரம் கொடுத்துட்டு அதே யமனுக்கு வந்து மீண்டும் வந்து மறு அவதாரம் கொடுக்குறாங்க. அதில் வந்து இடப்புறம் வலப்புறம் ரெண்டு பக்கமும் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததை வந்து அபிராமி அம்பாளை வந்து தரிசனம் பண்ணலான்னு போனோம். முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு வண்டியில் பெரிய தவளை இருந்தது. அதோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அம்பாளுக்கு வந்து மெய்ஞானம்ன்ற ஊரில் இருந்து டெய்லி அந்த குடத்துல வந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். அந்த கோயில் தண்ணியில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் வந்து அம்பாள் வந்து கருத்துடுவாங்களாம், கருப்பாக மாறிடுவாங்களாம். மெய்ஞானன்ற ஊரில் அந்த வண்டியில் போயிட்டு தான் தினமும் அந்த குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணியில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணால் தான் நல்லாயிருக்குமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வந்து காசி பிஞ்சிலம். இந்த மரத்தை வந்து சுற்றி யாரும் தொடாத அளவுக்கு வந்து வேலி அடித்து வச்சுருக்காங்க. இந்த கோயிலை வந்து நாங்கள் திருக்கடையூரில் சுற்றி கோவில் பிரகாரம்லாம் வந்து சாமி வழிபட்டுட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து எங்கே போனோம் பார்த்திங்கன்னா திருவெங்காடு புதன் ஸ்தலம் போயிருந்தோம். அங்கே உள்ளே வந்து ஃபஸ்ட்டு அக்னி தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம்லாம் இருந்தது. உள்ளே போய் புதன் பகவானை வழிபட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் அடுத்ததாக வந்து வைத்தீஸ்வரர் கோயில் போயிருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.